வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கூடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே கடந்த 2.5 வருடங்களாக தினந்தோறும் ராமாயணம் என்னும் ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் நமது சேனலிலே பதிவிட சொன்னது யார், பதிவிடப்பட்டது யார் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த நமது சேனலில் பதிவிடப்பட்டுள்ள இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திர ஸ்லோகத்தை முழு அர்த்தத்துடன் பதிவிடப்பட்டுள்ளதை தங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது பார்த்து அனைவரும் பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானதை நமது சேனலில் பதிவிடச் சொன்னது யார், பதிவிடப்பட்டதும் யார் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான். ஸ்ரீ வால்மீகி மகா மாமுனிவரால் இயற்றப்பட்ட இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது 24,000 ஸ்லோகத்தை கொண்டது. இந்த ராமாயணமானது சப்த காண்டங்கள், அதாவது 7 காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்தகாண்டம், உத்தரகாண்டம் ஆகியவை இந்த 24,000 ஸ்லோகத்தில் அடங்கும். இந்த கலியுகமானது ஆரம்பித்தது முதல் இந்த 5166 வருஷம் ஆகுது.
இந்த 24,000 ஸ்லோகத்தையும் பூரணமாக யாருமே சொன்னதும் கிடையாது, சொல்லவும் இல்லை. அதுக்கு ஆணித்தரமான ஆதாரங்கள்லாம் இருக்குது. கம்பநாட்டாழ்வார் அவர் இந்த வால்மீகி ராமாயணத்திலும் முக்கியமான பகுதிகளை மட்டும் எடுத்து வெறும் 10,000 ஸ்லோகம் தான் சொல்லியிருக்கார். துளசிதாசர் அவரும் 10,000 ஸ்லோகம்தான். ஸ்ரீ ராமானுஜர் அவரும் 10,000 ஸ்லோகம்தான். ஆனால் ஒவ்வொரு கவிஞர்களும் இன்னும் நிறைய பேர் நிறைய கவிஞர்கள் எழுதியிருக்கா ராமாயணத்தை. அதாவது வால்மீகி ராமாயணத்தை வந்து முன்னே நிறுத்திட்டு அவ வந்து அதை வந்து கற்பனைக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை எல்லாம் அவர்களாக தொகுத்து எழுதியிருக்கிறார்கள், அவருடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் உண்மையான விஷயத்தை யாருமே சொல்லவே இல்லை. ஆனால் நமது சேனலில் மட்டும்தான் முதன் முதலாக ஸ்ரீ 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 பகவான் வால்மீகி மாமுனிவர், வியாச பகவான் மாமுனிவர், ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாசுவாமிகள் மகா பெரியவா குருநாதர் அவர்களுடைய ஆசியுடனும் ஸ்ரீ விக்னேஸ்வராஜ சமஸ்த அதிகர கோடி 33 கோடி தேவர்கள் தேவதைகள் அடியேனுடைய தாயாரும் லோகநாயகியுமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி, ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்பிகா சமேத ஸ்ரீ விஸ்வநாதேஸ்வர சுவாமி, ஸ்ரீ லக்ஷ்மீநாராயண பெருமாள், ஸ்ரீ வாக்தேவி சமேத பிரம்மா, ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஆகியோரின் பரிபூரண கிருபா கடாட்சத்தாலும் பரிபூரண ஆசியாலும் நமது சேனலிலே இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது 24,000 ஸ்லோகமும் முழு தமிழ் அர்த்தத்துடன் மேலே குறிப்பிட்ட அனைத்து தெய்வங்களாலும் தான் உண்மையாக பதிவிடப்பட்டது. அடியேன் ஆரம்பத்தில் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதிசரித்திரத்தை பதிவிட ஆரம்பிக்கும் முதல் ஸ்லோகத்தன்று அன்றைய தினத்தில் லோகக்ஷமத்திற்காக சங்கல்பமானது செய்து கொண்டு அடியேன் பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அடியேன் வெறும் ஒரு சிறு கருவிதான்.
ஆனால் அனைத்தும் செய்தது மேலே குறிப்பிட்ட அனைத்து தெய்வங்களும் தான் என்பதை ஒரு மனதாக நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். இந்த ராமாயணம் என்ன மாபெரும் ஆதி சரித்திரத்தில் உத்தரகாண்டத்தில் சர்க்கம் 111 பூர்த்தி சர்க்கத்தில் இந்த ராமாயணத்தை கேட்பவர்களுக்கு என்னென்ன பலனானது கிடைக்கும் என்பதை ஸ்ரீ பகவான் வால்மீகி மாமுனிவராகப்பட்டவர் இயற்றி எழுதி இருக்கின்றார். அவசியம் அனைவரும் அந்த அத்தியாயத்தை பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமது சேனலில் ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் என்கின்ற தலைப்பில் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்யகாண்டம், கிஷ்கிந்தா காண்டம், யுத்தகாண்டம், உத்தரகாண்டம் அனைத்தும் ஒரே பிளேலிஸ்டிலும், சுந்தரகாண்டம் மட்டும் தனியாக ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் என்கின்ற தலைப்பில் தனியாகவும் பதிவிடப்பட்டு இருக்கின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்களும் மெய்யன்பர்களும் அவசியமாக தங்களுக்கு ஓய்வு நேரமானது கிடைக்கும் பொழுதெல்லாம் தங்களது கிரகத்தில் இல்லத்தில் இந்த ராமாயணம் என்னும் ஸ்லோகத்தை ஒலிக்க வைத்து அனைவரும் தங்களது மனித பிறவி முடியும் காலத்தில் மறுபிறவி இல்லாமல் மோட்சத்தை அடைந்து வைகுண்டத்தை பரமபதவாசலை அடையுமாறு தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.